Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் Tambaram.
Welcome to Anna I A S Academy. இந்த ஒரு சீரீஸில் நம்ம ஸ்கீம்ஸ், அரசினுடைய திட்டங்கள் பற்றி பார்த்துன்னு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம கல்வி தொடர்பான திட்டங்கள் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இந்த ஒரு வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னு சொன்னால், சுகாதாரம் தொடர்பான சில திட்டங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஒன்றாவது திட்டம் ஜனனி சுரக்ஷா யோஜனா அப்படின்னு சொல்கிறோம். இந்த திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா பன்னெண்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. டூ தௌசண்ட் ஃபைவ்ல கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மருத்துவமனை பிரசவங்களை அதிகரிக்கணும் அப்படின்றது தான். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீடுகளிலே பிரசவங்கள் நடக்கக்கூடியது நிறைய இருந்துச்சு. இதனால் குழந்தை இறப்பு விகிதமும் தாய்மார் இறப்பு விகிதமும் ஐஎம்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஃபேண்ட் மார்ட்டாலிட்டி ரேட்டும் எம்எம்ஆர் அது அப்படின்னு சொல்லக்கூடிய மதர் மார்ட்டாலிட்டி ரேட்டும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அப்போ இதெல்லாம் கம்மிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த மருத்துவமனை பிரசவங்களை அதிகரிக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் இந்த ஜனனி சுரக்ஷா யோஜனா அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக என்ன பண்ணாங்கன்னா, சில ஊக்கத்தொகைகள் சிறிய அளவில் கொடுத்தாங்க. ஊரக பகுதிகளாக இருந்தால் அரசு மருத்துவமனையில் பிரசவம் நடந்தால் ஊரக பகுதியிலேருந்து வர்றவங்களுக்கு எழுநூறு ரூபாயும், நகரப்பகுதிகளிலிருந்து அரசு மருத்துவமனைகளில் நடக்கக்கூடிய அந்த பிரசவங்களுக்கு ஆறுநூறு ரூபாயும் நிதியுதவி கொடுத்தாங்க. ஸோ இந்த நிதியுதவிக்காகவாச்சும் என்ன பண்ணுவாங்கன்னா அரசு மருத்துவமனை நோக்கி வருவாங்க அப்படின்ற ஒரு நோக்கம் தான் அதனுடைய மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இரண்டாவது திட்டம் அப்படின்னு பார்க்கும்போது ஜனனி சிசு சுரக்ஷா காரியகிராம். தேர்வில் ஏற்கனவே ரெண்டு மூணு முறை கேட்கப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இந்த ஜனனி சிசு சுரக்ஷா காரியகிராம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த திட்டம் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் நாள் துவங்கப்படுது. இந்த திட்டத்தினுடைய நோக்கமும் அதே நோக்கம்தான், மகப்பேறு மற்றும் குழந்தை இறப்பு விகிதத்தை குறைக்கணும். மகப்பேறு இறப்பு விகிதத்தையும் குழந்தை இறப்பு ஐஎம்ஆரையும் எம்எம்ஆரையும் குறைத்தல் தான் இந்த ஜனனி சிசு சுரக்ஷாவினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குன்னு பார்க்குறோம். சரி, இந்த திட்டத்தின் கீழ் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு நோயை கண்டறியறதா இருக்கட்டும், அந்த நோய்க்கான மருந்து கட்டணமில்லா கொடுக்கறதா இருக்கட்டும், இலவசமாக போக்குவரத்து சேவை, இதுதான் கீ பாயிண்ட், இதுதான் ரொம்ப முக்கியம், இதுதான் தேர்வுல கேட்கப்பட்ட ஒரு விஷயம். என்னென்னா, ஒரு நோயாளி இருக்கிறாங்க அல்லது ஒரு கர்ப்பிணி தாய்மார் இருக்கிறாங்க அல்லது ஒரு ஒரு நலிவுற்ற ஒரு குழந்தை இருக்குன்னா இந்த திட்டத்தின் கீழே போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கர்ப்பிணி பெண் அவங்கள வீட்டிலேருந்து கூட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறதுக்கும் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றதுக்கும் இந்த ஜனனி சிசு சுரக்ஷா காரியகிராம் கீழ் நிதியுதவி வழங்குறாங்க. அவங்களே வாகனங்களை ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ டவுட் வரலாம், அந்த நூற்றி எட்டு திட்டம்லாம் இப்போ தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் ஸோ அதனுடைய பயன்பாடு அப்படின்றது வராத காலகட்டங்களில் இது இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ ஃபெமிலியராக என்ன ஆயிடுச்சு, எல்லாத்துக்குமே நம்ம நூற்றி எட்டு திட்டத்தை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டோம். பட் அதுவே இருந்தாலும் கூட அதனுடைய பயன் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடையில் ஒரு சில பகுதிகளில் எண்ணிக்கை அளவில் அந்த திட்டம் குறைவாக இருக்கிறதாலையும் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிராமில் ரொம்ப முக்கியமான அம்சம் இலவசமாக போக்குவரத்து சேவை கொடுக்கறது அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது திட்டம் விரிவான பிரதான் மந்திரி சுரக்ஷித் மாத்ரிவா அபியான் அப்படின்னு சொல்கிறோம். விரிவான பிரதான் மந்திரி சுரக்ஷித் மாத்ரிவா அபியான் அப்படின்னு சொல்கிறது. திட்டம் எப்போ, இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னால் பார்த்தோம்னா, இது ஒரு கர்ப்பகால பரிசோதனை திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஒரு குழந்தை வந்து எந்த அளவில் இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்கா, நல்ல மூளை வளர்ச்சி இருக்கா, நல்ல உடல் உறுப்புகளோடு இருக்கா, நல்ல கைகால் வளர்ச்சி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பரிசோதனை செய்து அதன் மூலமாக குழந்தையினுடைய குறைபாடுடைய குழந்தைகளை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு திட்டம் தான் இந்த மாத்ரிவா அபியான் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த திட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தின மாநிலமாக தமிழ்நாடு அரசானது அங்கீகரிக்கப்பட்டு விருது வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாடு அரசினுடைய சாதனைகளில் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் இந்த திட்டத்தின் கீழ் விருது வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நான் பார்க்க போகிறது லக்ஷயா திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். எப்போ தொடங்கப்பட்டதுன்னா பதினொன்று டிசம்பர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் லக்ஷயா திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லக்ஷயா திட்டம் அப்படின்றது என்னென்னா பிரசவ அறையினுடைய தர மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய தரம் அப்படின்றது என்னென்னா ஒவ்வொரு அந்த பிரசவ அறையினுடைய தரம் என்பது வெவ்வேறாக இருக்குது. ஒன்று ஹை குவாலிட்டியில் இருக்குது, ஒன்று லோ குவாலிட்டி இருக்குது. அதனால இது என்ன பண்ணுறாங்க, ஆய்வு பண்ணி A, A plus, B, B ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு கிரேடு கொடுக்குறாங்க. ஸோ அப்போது அதன் அடிப்படையில் அங்கே என்ன மாதிரியான வசதிகள் இருக்குது, என்ன மாதிரியான இறப்புகளை தடுக்க முடியும், ஸோ அங்கே என்ன மாதிரியான வசதிகளை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த லக்ஷயா திட்டம். அதில் இந்த கிரேட் பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஏ, ஏ ப்ளஸ், பி அந்த மாதிரியான கிரேட் பாயிண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் அந்த லக்ஷயா திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது சுமன் திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். சுரக்ஷித் மாத்ரிவா ஆஷ்வாசன் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரக்ஷித் மாத்ரிவா ஆஷ்வாசன் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது பத்து அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பேறுகால நலன் சார்ந்த நிறைய திட்டங்கள் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் ஒரு சிங்கிள் விண்டோவில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சுரக்ஷித் மாத்ரிவா ஆஷ்வாசன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்ல. ஸோ நிறைய போர்ட்டல்ஸ், நிறைய திட்டங்கள் இருக்கும்போது எதை சரியாக செய்யணும் அப்படின்றது தெரியல. ஸோ இப்போ அந்த அடிப்படையில் மிக சரியாக திட்டமிட்டு செய்யணுன்றதுக்காக இந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
அடுத்து நம்ம தமிழ்நாடு அரசினுடைய டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதியுதவி திட்டம் அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திட்டம், தேர்வுகளில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு திட்டம். எப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுன்னா மூன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டுச்சு. இந்த திட்டம் இடையில் நிறுத்தப்பட்டுச்சு. நிறுத்தப்பட்டு மீண்டும் புதுப்பொலிவோடு தொடங்கினது செப்டம்பர் பதினைஞ்சு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த திட்டம் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிதியுதவி அளிக்கக்கூடிய திட்டம் தான். சுமார் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. பதினாலாயிரம் ரூபாய் கேஷாகவும் நாலாயிரம் ரூபாய் பரிசு பொருட்களாகவும் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டமாக தற்போது செயல்பாட்டில் இருக்குது. இந்த திட்டத்தினுடைய தேவை என்ன அப்படின்னு சொன்னால், பேறு காலத்தின் போது ஒரு தாய்மார் இருக்காங்க, அவங்க ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு நிறுவனத்துலேயோ ஒரு அரசு அதிகாரியோ இருக்காங்கன்னா அவங்களுக்கு விடுப்புடன் கூடிய சம்பளம் இருக்குது. ஸோ ஆனால் இதே அன்ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஒரு முறைசாரா தொழிலில் ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னா அவங்க வேலைக்கு போக முடியாது அந்த சுச்சுவேஷனில். ஸோ அப்போ அவங்களுடைய வருமானத்தை ஈடு செய்யணும். அப்போது அந்த பேறு காலத்தில் ஏற்படக்கூடிய வருமான இழப்பீடை சரி செய்யணுன்றது முதன்மை நோக்கம். இரண்டாவது நோக்கம் என்னென்னா, பிறக்கக்கூடிய குழந்தை என்பது ஆரோக்கியமான குழந்தையாக இருக்கணும். ஸோ அப்போ அதுக்காக என்னென்னா அவங்களுடைய ஊட்டச்சத்தை பேணி காக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. ஸோ அப்போ அந்த குழந்தை மற்றும் தாய்மாரனுடைய ஊட்டச்சத்து நிலையை காப்பதற்காக அந்த ஒரு பணம் உதவியாக இருக்கும் அப்படின்ற இரண்டு மிக முக்கியமான நோக்கங்களுக்காக தான் இந்த முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் அப்படின்றது கொடுக்கப்படுது. பதினெட்டாயிரம் ரூபாய் நிதியுதவி தற்போது வழங்கப்பட்டு வருது தமிழ்நாடு அரசாங்கத்தால். அடுத்தது தாய் சேய் நல பரிசு பெட்டகம் அப்படின்னு சொல்கிறோம். செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த திட்டம். தாய்மார்களுக்கு சுமார் பதினாறு பொருட்கள் அடங்கிய பரிசு பெட்டகம் கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு தேவையான அந்த சானிட்டரி பொருட்களாக இருக்கலாம், மருத்துவ பொருட்களாக இருக்கலாம், கிளாத்தாக இருக்கலாம், பெட்டாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா மக்களுக்கும் கிடைக்கணும். ஏழை எளிய மக்கள் இதை வாங்குறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் கிடைக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த ஒரு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அடுத்த திட்டத்தை பற்றி பார்க்கலாமா?
Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கமம், KANCHIPURAM மற்றும் தாம்பரம்.